Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி நம்ம ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். எந்த கிளாஸில் இட்லி அரிசி எடுக்கிறோமோ அதே அளவில் தான் நம்ம பச்சரிசி எடுக்கணும். நான் வந்து இட்லி அரிசி ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன், அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அது மாவு பச்சரிசியாகவும் இருக்கலாம், சாப்பாட்டு பச்சரிசியாகவும் இருக்கலாம். நான் மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதே கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா பார்த்திங்கன்னா ஒரு கரண்டியால் ஒரு கைப்படி வரும், அந்த அளவுக்கு உளுந்து எடுத்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிடுவோம். தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை வந்து கிரைண்டரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கிரைண்டரில் ஒரு கப் அரிசி சேர்த்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சா ரைஸ் சாதம் இல்லைன்னா அவல் கூட ஊற வச்சு சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். சாதம் வந்து நல்லா ஆப்பம் சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து உப்பு போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருவோம். நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. நல்லா எட்டு மணி நேரம் புளிக்க வைங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஆப்பம் வந்து நல்லா அந்த ஹோல்ஸ்லாம் நல்லா வரும். அதனால் எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருங்க. அது புளி புளிக்க வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஆப்பத்துக்கு எட்டு மணி நேரம் மாவு நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். இது கூட வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு தனியாக ஒரு பவுலில் வந்து நான் மாவை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஃபுல் மாவுமே ஊற்றணுன்னா நல்லா சர்க்கரை ஃபுல்லாக போட்டு நல்லா கலந்து ஊற்றலாம். நான் இதில் வந்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். ரொம்ப மாவு திக்காக தான் இருந்தது. நான் நைட்டு தண்ணி தேய்க்கல கரைக்கும் போது, அதனால் தண்ணி சேர்த்து கரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். அதுக்குள்ளே நம்ம ஆப்பத்துக்கு ஒரு கடலைக்கறி பண்ணிடுவோம். கொண்டக்கடலையை நான் நைட்டே எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன், வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த கொண்டக்கடலை கூட நான் வந்து உருளைக்கிழங்க நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கொண்டக்கடலை கூட உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா குக்கரில் ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வச்சுருவோம். அதுக்குள்ளே இந்த கடலைக்கறிக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு கால் கப் எடுத்து இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கப் தேங்காய் தேங்காய் துருவலும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு எட்டு முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ்வில் வந்து இப்போ கடாயை வச்சுக்குவோம். கடாய் நல்லா சூடானது. இந்த கடாயும் நான் வந்து சிக்கந்தர் ஸ்டோரில் தான் வாங்கினேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஸ்பைசஸ்லாம் பட்டை, சோம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சது. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் வந்து நம்ம தனியாத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இந்த கொண்டக்கடலை பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. மூணு விசிலில் கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சதை இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா கொதி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுவோம். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் கண்டிப்பாக செய்யணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் தேங்காய் பா தேங்காய் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி ஏலக்காய் ஒன்று சேர்த்து நல்லா வடிகட்டிக்கோங்க. நான் வந்து பாதி இதுக்கு கருப்பட்டியும் பாதி தேங்காய் பாலுக்கு வந்து சர்க்கரையும் சேர்த்து எடுத்து வச்சுட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா இப்போ ஆப்பத்தை ஆப்பச்சட்டியில் சுட போகிறோம். இந்த ஆப்பக்கடாய் நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் மதுரையில் தான் வாங்கினேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் நல்லா எண்ணெய் தடவி சூடானதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி மாவை நல்லா அதில் விட்டுட்டு நான் வந்து ஆப்ப சோடா கூட சேர்க்கல. நல்லா பாருங்கள், சாஃப்டாக சுற்றி பாருங்களேன், நல்லா மொறு மொறுன்னு அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இந்த ஆப்பம் ஒரு டென் மினிட்ஸ் குக் ஆனதும் இதை எடுத்துட்டு தேங்காய் பால் கூடையும் இந்த கடலைக்கறி கூடையும் சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆப்பம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.